அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு தேதி 10/1/2026 சனிக்கிழமைங்க. வார வார சனிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் வந்து கொப்பரை தேங்காய் ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6147 மூட்டைகள் இல்லைங்க. 2,84,000 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. மொத்தமாக 4,80,00,000 ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகமாயிருக்குதுங்க. இன்றைக்கி அன்சல்ஃபர் கொப்பரை, சல்ஃபர் போட்ட கொப்பரை முதல் தரம், இரண்டாம் தரம் என்ன விலைக்கு விற்றுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடிங்க நம்ம சேனலை பார்த்தா நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க யாருக்காவது சல்ஃபர் போடாத சுத்தமான செக்கு தேங்காய் எண்ணெய் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. பியூர் தேங்காய் எண்ணெய் நம்ம வந்து ஆட்டி கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கான கொப்பரை விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. அன்சல்ஃபர் கொப்பரை 1 கிலோ குறைந்தபட்ச விலையாக 189 ரூபா 21 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 205 ரூபா 89 காசு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இது வந்து முதல் தரம்ங்க. அடுத்தது சல்ஃபர் போட்ட கொப்பரை முதல் தரம் பார்த்தீங்கன்னா 1 கிலோ குறைந்தபட்சமாக 155 ரூபா 99 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 1 கிலோ 187 ரூபா 66 காசு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க இரண்டாம் தர கொப்பரைங்க சல்ஃபர் போடாததுங்க 1 கிலோ குறைந்தபட்சமாக 180 ரூபா 66 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 188 ரூபா 66 காசு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க இரண்டாம் தர கொப்பரைங்க 1 கிலோ குறைந்தபட்சமாக 86 ரூபா 99 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 179 ரூபா 50 காசு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இது வந்து சல்ஃபர் போட்ட கொப்பரைங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube channel subscribe பண்ணிக்கங்க. மறக்காமங்க உங்களுக்கு யாருக்காவது சுத்தமான சல்ஃபர் போடாத கொப்பரையிலிருந்து ஆட்ட தேங்காய் எண்ணெய் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு இந்த வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. நன்றி, வணக்கம்.